நம்ம கார்த்திக்கு இந்த அஞ்சலி போட்டிருக்க பிளான் எதுவுமே தெரியாம நம்ம கௌதம் கூடயும் இலக்கியா கூடயும் இப்போ மல்லு கட்டிட்டு நின்னுட்டு இருக்காங்க. அதே மாதிரி இலக்கியா இருந்துட்டு இதுக்கு மேலேயும் இந்த அஞ்சலியை விட்டு வச்சா கண்டிப்பா இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரோட உயிருக்கும் ஆபத்து. இப்போ அத்தையை வந்து பார்த்தீங்கன்னா மயக்கம் போட்டு விழுந்து இவ்வளோ பெரிய சம்பவம் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை இவன் கண்டிப்பா மாத்திருவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு நம்ம இலக்கியா சூப்பரான பிளானை போடுறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த அஞ்சலியோட சுயரூபத்தை அழகா வீடியோ எடுத்துடுறாங்க. அஞ்சலி எதுக்காக இந்த வீட்டுக்குள்ள வந்தா, உண்மையிலேயே கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா அவ அதாவது கார்த்திக் வந்து விட்டுறக்கூடாது, நம்மளோட புருஷன் அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வாழ்க்கை அப்படின்ற மாதிரி நினைச்சு வந்தாளா அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவ வாயாலேயே சொல்றதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா வீடியோ எடுக்கிறாங்க. அதாவது அஞ்சலி இந்த வீட்டுக்குள்ள வந்ததுக்கு காரணம், முக்கிய காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்து, பணம் இது எல்லாமே. அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இது இருக்குது பார்த்தீங்களா, அதாவது கம்பெனி அந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கார்த்திக் பேருக்கு மாற்றணும்னு நினைக்கிறதும், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் பேர்லேருந்து தான் பேருக்கு ஈஸியாக மாற்றிடலாம் அப்படின்றதுக்காக தான். அதுக்கப்புறம் கார்த்திக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி போட்டுருவாங்க. அந்த ஒரு வீடியோ தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கார்த்திக் வந்து பார்த்து பயங்கரமான அதிர்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. அதாவது அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முழுசாக நம்பிட்டு இருந்தார் இல்லையா, மறுபடியும் நம்ப வச்சு கழுத்தை இருக்கும்போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆபத்து தான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.